வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு செடி தாங்க. ஆமாங்க, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி ரீஸ்டாக் பண்ணி வச்சுருந்தோம். எகெயின் உங்களுக்காக வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக்காக வந்து கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே மோஸ்ட்லி பட்ஸ் வர ஸ்டேஜ் தான். அதுவும் இல்லாமல் இது ஒரு சூப்பரான ஆஃபராகவும் கொடுக்க போகிறோங்க. மறக்காம ஃபுல் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள், ஆஃபர் என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ரோஸ் செடியில் பெரும்பாலும் அதிகமாக ரோஸ் பூக்கள் வந்து நிற்காதுங்க, உடனே வந்து வாடிருங்க. உங்களுக்கு இந்த வெயில் காலத்துலேயும் நல்லா பூக்கள் பூக்கணும், அது வந்து நல்லா சூப்பராகவும் மாதக்கணக்கில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ரோஸ் செடியை வாங்கி வைக்கலாங்க. இந்த ரோஸ் செடி நேம் பார்த்தீங்கன்னா கெமிலியா ரோஸுங்க, கெமிலியா ட்ரீ ரோஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூத்துச்சுன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதுங்க இல்லையா, இந்த மாதிரி தான் சூப்பராக வந்து பூக்குங்க. அதுவும் நிறைய எப்பயுமே உங்களுக்கு வந்து பூ பூத்துட்டே இருக்குங்க. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஃபுல் சாயிலில் அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். மார்க்கெட்டில் ஒரு ஜான் ஹைட் இருக்கக்கூடிய பிளான்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300, 400, 500 ருபீஸுக்கே வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 ஃபீட் ஹைட் இருக்குங்க. இது வந்து 750 ருபீஸுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ஃபுல் சாயில் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கெமிலியா ரோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சீக்கிரம் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.